ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வீடு கட்டுறதோ இல்லை வீடு வாங்குறதோ ஒரு கனவாகவே இருக்கும். ஸோ நம்ம ஒரு பில்டர்கிட்ட போயிட்டு அவர் மூலமாக ஒரு வீடு வாங்குவோம், இல்லைன்னா கட்டுவோம். பட் வீடு கட்டுறதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு அண்ட் சில அப்ரூவல்ஸும் வாங்கணும். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஒரு பில்டர் அந்த பில்டிங்கை கட்டுவார் அண்ட் அவரே கூட அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் வாங்கிடுவார். பட் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன என்னென்ன அப்ரூவல்லாம் வாங்கணும் அப்படின்றத பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோல போட்டிருந்தோம். ஸோ அதை பார்க்கலன்னா அதை செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோல நம்ம building approval and land approval பத்திலாம் பேசியிருப்போம். அதுல பில்டிங் அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு SETBACK, எஃப்எஸ்ஐ மாதிரியான ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி தான் பில்டிங்க்கு அப்ரூவல் தருவாங்க அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் என்ன, இந்த ஸ்டாண்டர்ட்லாம் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி இனிமே வர வீடியோஸ்ல நம்ம பார்ப்போம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது SETBACK. SETBACK அப்படின்றது என்னன்னா, ஒரு லேண்டோட பவுண்டரிக்கும் அதுல கட்டியிருக்கிற இல்லாட்டி கட்ட போற பில்டிங்க்கும் நடுவுல இருக்கிற ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸ் பில்டிங்கோட ஹைட்டை பேஸ் பண்ணி மாறுபடும். இந்த ஸ்பேஸை ஏன் விடணும் அப்படின்றதுக்கு சில ரீசன்ஸ் இருக்கு. அந்த ரீசன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஒரு பில்டிங்க்கு கிடைக்க வேண்டிய சன்லைட் அண்ட் வென்டிலேஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த SETBACK விடணும். செகண்ட் ரீசன் என்னன்னா, சப்போஸ் ஒரு விபத்து மூலமாவோ இல்லைன்னா இயற்கை பேரிடர் மூலமா ஏதாச்சும் டேமேஜ் ஆனா கூட பக்கத்துல இருக்கிற பில்டிங் பாதிக்காம இருக்கிறதுக்கு இந்த SETBACKஸ் எல்லாம் வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தா ஈஸி இவாக்குவேஷனுக்கும் ஃபயர் டிபார்ட்மெண்ட் ஈஸியா ஃபயர் எக்ஸ்டிங்விஷ் பண்றதுக்கும் இந்த SETBACKஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம வெள்ளம் இல்லைன்னா நிலநடுக்கம் வந்தாலும் கூடுமான வரைக்கும் உங்களோட பில்டிங் மற்ற பில்டிங்ஸை டேமேஜ் பண்ணாம இருக்க இந்த SETBACKஸ்லாம் வைக்கிறது அவசியம். தேர்ட் ரீசன் என்னன்னா, இந்த SETBACK இருக்கிற இடத்துல underground water tanks, rain water harvesting and டிரைனேஜ்லாம் set பண்றதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் இந்த ரீசன்ஸ் மட்டும் இல்லாம ஒரு SETBACK இருக்கிறது உங்க பில்டிங்க்கு ஒரு நல்ல லுக்கையும் கொடுக்கும். ஒரு செட்பேக்குன்றது பில்டிங்கோட நாலு பவுண்டரிஸ்லயும் இருக்கணும். அதாவது பில்டிங்கோட ஃப்ரண்ட், பேக் அண்ட் சைட்ஸ்ல SETBACK இருக்கணும். இந்த SETBACK எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத ஒரு பில்டிங்கோட ஹைட்டை வச்சு டிசைட் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு பில்டிங் ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் ஆகுதா, கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் ஆகுதா, இல்ல இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக யூஸ் ஆகுதா அப்படின்றத பேஸ் பண்ணியும் சேஞ்ச் ஆகும். ஒரு பில்டிங்க்கு எவ்வளோ SETBACK விடணும் அப்படின்றது ஒரு ஒரு ஊருக்கும் மாறுபடும். ஸோ ஒரு பில்டிங்க்கு எவ்வளோ SETBACK விடணும் அப்படின்றத உங்க ஊரோட லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம SETBACK பத்தின இன்னும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் Tamil Nadu combined development and building rules two thousand நைன்டீன்ல கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த செட்பேக்கை உங்க பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்குறதுக்கும் உங்க பில்டிங் பிளான்ல மென்ஷன் பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு இண்டிவிஜுவல் வீடு கட்ட போறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு ground floor and first floor மட்டும்தான் கட்ட முடியும். பட் ஃபியூச்சர்ல வர காசை வச்சு நீங்க இன்னொரு ஃப்ளோர் கட்ட ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஃப்ளோருக்கும் சேர்த்து கரண்ட் பில்டிங் பிளான்ல நீங்க செட்பேக்கு எக்ஸ்ட்ரா இடம் விடணும். ஆர்எல்ஸ் ஃபியூச்சர்ல நீங்க கட்டுற எக்ஸ்ட்ரா ஃப்ளோருக்கு பிளான் அப்ரூவல் கிடைக்காது. சப்போஸ் நீங்க கட்டுற பில்டிங் லோக்கல் பாடி அத்தாரிட்டியால கண்டினியூஸ் பில்டிங் ஏரியா சிபிஏவா டிக்ளேர் பண்ண ஏரியாக்குள்ள இருந்தா உங்களுக்கு side setback and rear setback வைக்கிறதுக்கு எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கலாம். இதை உங்க பில்டிங் கட்டுற பில்டர்கிட்டயோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பில்டர்கிட்டயோ கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ செட்பேக் பத்தி உங்களுக்கு இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செட்பேக் பத்தி வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் queries இருந்தாலோ இல்ல வேற ஏதாச்சும் லீகல் queries இருந்தாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு உங்க queries along with your phone number போட்டு அனுப்புங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான லீகல் அசிஸ்டன்ஸை கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு Ungal Property YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.